ஹாய் நண்பர்களே, அம்முமா பத்தி தெரியலையா? பரவாயில்லை, உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கிற கதைகள் பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். அம்மு மா இந்த பேர்லயே ஒரு தெம்பு, விடாமுயற்சி, அன்பு எல்லாம் இருக்கு இல்லையா? ஒரு சின்ன கிராமத்துல பிறந்த அம்முமா வாழ்க்கை கதை ரொம்பவே அசத்தல். ரொம்ப சாதாரணமா ஆரம்பிச்சே அவங்க வாழ்க்கை இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு ஒரு நம்பிக்கை விளக்கா இருக்கு. Bracket time 0.55. ஆரம்பத்துல டீச்சரா இருந்து எவ்வளவோ பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அதுல என்னன்னுல படிப்பு மேல இருந்த ஆர்வத்தால தூரத்துல இருக்க கிராமங்கள்ல எல்லாம் ஸ்கூல கட்டினாங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் படிப்பு கிடைக்கணும்னு நினைச்சாங்க. அவ்வளவுதானா? இல்லவே இல்லை. பொம்பளைங்க முன்னேற நிறைய திட்டங்கள், ஹெல்த் கேம்ப்னு எக்கச்சக்கமான நல்ல காரியங்கள் பண்ணி இருக்காங்க. இவ்வளவு நல்லது பண்ணா அதுக்கு பாராட்டு கிடைக்காதா என்ன? அம்முமாவுக்கு நிறைய விருதுகள் கொடுத்திருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு, அர்ப்பணிப்புக்கு கிடைச்ச பரிசு இது. ஒருத்தரோட மனசுல கருணை இருந்தா எவ்வளவு பெரிய காரியத்தையும் பண்ண முடியும்னு அம்மு மா நிரூபிச்சிருக்காங்க. அடுத்த தடவை அம்மு மா பேர் கேட்டா அவங்க பேரு சும்மா ஒரு பேர் இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. நம்பிக்கைக்கும் மாற்றத்துக்கும் ஒரு அடையாளம் அது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. LIKE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய இன்ஸ்பிரேஷனா கதைகளோட வரேன்.